வணக்கம். Thaiveedu, Mar 2024. சிறுகதை. இடம். எழுதியவர் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. தொடர்பு கொள்ள முடியாத தூரத்தில் அங்கே வீடுகள் இருந்தன. அப்படி தன்னந்தனியாக ஒற்றையாக அவை நிற்பது அவனுக்குள் திகிலை ஏற்படுத்தியது. தொலை தூரத்தில் ஒரு மாடு மேய்வது போல் தெரிந்தது. இன்னும் சற்று தள்ளி ஒன்றிரண்டு ஆடுகள் படலங்களாய். மேய்ப்பன் எங்கே என்று அவன் கண்கள் தேடின. வீடுகளுக்கு அப்பால் பரந்து விரிந்து கிடந்தது ஒரு பெருங்கரடு. இன்னொரு பக்கம் அடர்ந்து தொடர்கொண்ட ஒரு மலை. கீழே வெவ்வேறு விதமான வடிவங்களில் வீடுகள். தனித்த ஆளரவமற்ற ஒற்றை வீடுகள். உய் உய் என்று காற்று மோதி மோதி திரும்பும் வெளி. சுற்றிலும் பாதைகளற்று கருவேலையும் முட்செடிகளும் புதர்களும் மண்டி கிடக்க அவைகளுக்கு நடுவே நடந்து கடப்பது சிரமமாயிருந்தது. முக்கிய தார்ச்சாலையிலிருந்து வெகு உள்ளே தள்ளி தள்ளி தனித்து இருந்தன அவ்வீடுகள். பகலில் வெளிச்சத்தோடு வந்தால்தான், இரவினில் இறங்க வேண்டிய இடம் இல்லை இது. வீடுகளுக்கான வண்ணம் அங்கே வெள்ளையாகவே இருந்தது. சிலவை பூச்சிகளுக்காக காத்திருந்தன. முழுமையானது எதுவும் இருக்குமா என்று அவன் கண்கள் தேட ஆரம்பித்தன. எந்த சத்தமும் இன்றி அந்த மலைகளுக்கு அடிமையாய் கிடக்கும் வீடுகள். அவை அவற்றை அமுக்கி பிடித்திருப்பது போல் நினைத்து கொண்டான். மலையின் பக்கவாட்டிலிருந்து ஒரு பெரிய கை தோன்றி அப்படியே அந்த வீடுகளை அடியோடு பெயர்த்து எடுத்து தள்ளி தள்ளி வைத்திருப்பது போல் தோன்றியது அவனுக்கு. உச்சியில் துருத்திக் கொண்டிருக்கும் ஒரு பெரும் பாறை கீழே உருண்டால் எந்த வீடு அல்லது வீடுகள் துவம்சமாகும் என்று அவன் கண்கள் தேட ஆரம்பித்தன. அந்த வீடுகளில் உள்ளவர்களுக்கு அந்த மலையே தெய்வம். வெளியே வந்து இரு கைகளையும் பரந்து நீட்டி அவைகளை கண்மூடி வணங்கினால் போதும். பின்புறம் இருந்து இரு மலைகளுக்கும் நடுவே நுழையும் காற்று ஒன்று குவிந்து அவ்வீடுகளை தாக்குவதாய் தோன்றியது. வந்ததிலிருந்து அந்த தனித்த வீடுகளின் இருப்பு பெருத்த மனத்தொந்தரவுக்கு அவனை ஆளாக்கியிருப்பதாய் உணர்ந்தான். உடன் வந்த மனைவியிடம் அவன் அதை சொன்னபோது அவள் அதை எப்படி புரிந்து கொண்டாள் என்பதை அவனால் எண்ணி பார்க்க முடியவில்லை. தான் மட்டும் தனியே வந்திருக்கலாம் என்று தோன்றியது. அவர்கள் பேருந்தை விட்டு இறங்கிய இடத்திலிருந்து அந்த இடத்திற்கு பாதைகள் இல்லை. குறிப்பிட்டு இந்த இடம் என்று தெரியாமல் தான் இறங்கினார்கள். சாலைக்கு இத்தனை தூரத்தில் அங்கே எப்படி வீடுகள் அமைந்தன என்று வியப்பாயிருந்தது. மலைக்கு அந்த புறத்தில் ஒரு கிராமம் இருப்பதாய் சொன்னார்கள். ஒருவேளை வழி அங்கிருந்து தோன்றியிருக்குமோ என்பதாக சந்தேகம் வந்தது.
இப்போது அங்கங்கே கற்கள் பதித்திருப்பது தெரிந்தது. அவற்றில் எண்கள் இடப்பட்டிருந்தன. சிவப்பும் வெள்ளையுமாய் பெயிண்ட் பூசி கருப்பில் எண்கள். தன் சட்டைப்பையிலிருந்து அந்த வரைபடத்தை எடுத்தான் அவன். எதுவுமே புரியாமல் இருந்தது. ஊன்றியிருக்கும் கற்களில் அந்த இடத்தை தேடினான். இதெல்லாம் உரிமையுள்ளவர்கள் வந்து காண்பிக்க வேண்டியது என்று சலித்தது மனம். இப்படி ஆழ்ந்து பார்த்து கொண்டிருக்கையில் திடீரென்று ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டால் எப்படி இருக்கும் என்று நினைத்தான். அதை அவளிடம் சொன்னபோது பதிலுக்கு அவள் ஏதோ மந்திரத்தை உச்சரிப்பது தெரிந்தது. வெயில் தாழ கிளம்பியது. அந்த இடத்திற்கு வந்து சேரவே பொழுது சாய்ந்து விட்டது. யாரும் இருக்கிறார்களா இல்லையா என்று அறிய முடியாத வீடுகள். அவர்களோடு இடம் வாங்கிய ஒருவர் அங்கு வீடு கட்டி குடியிருப்பதாக கேள்வி. தனித்த வீடுகள் இருக்கும் சூழலே அச்சமூட்டுவதாக இருக்கும்போது அவர் எப்போது வந்திருக்க கூடும் என்று அவன் நினைக்க ஆரம்பித்தான். எந்த வீடு அவருடையதாக இருக்கும்? அவரே அங்கிருந்து அடையாளம் கண்டு அழைத்தால்தான் உண்டு. அப்படி அழைத்தால் அவர் வீட்டை அடைவது எப்படி என்பதற்கும் அவரே வழி சொன்னால்தான் முடியும் என்று நினைத்து கொண்டான். நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் இடத்த என்றோ அவர் சொன்னது இன்று அவருக்கு ஞாபகம் இருக்கக்கூடுமா? சொல்ல முடியாது. நம்மையே மறந்தும் கூட இருக்கலாம். அப்படியே கண்டாலும் அவர் தனித்திருக்கும் அந்த வீட்டுக்குள் போகலாமா என்று சிந்தனை போனது. மர்ம முடிச்சுகளாய் நிற்கும் வீடுகள். அந்த தனித்த வீடுகளெல்லாம் திடீரென்று ஒன்று சேர்ந்து கொள்வது போல் தோன்றியது. அவனின் பழைய வீடு தனித்த வீடு. அந்த பழைய வாழ்க்கை. என் முகத்திலேயே முழிக்காத இனிமே விரட்டி விட்ட தந்தை. எங்க இன்னையிலேந்து கிச்சன்லயே படுத்துப்புமே. எது கிச்சன்லையா? ஆமா, அங்கதான் குளுமையா இருக்கும். அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பக்கத்தில் படுத்திருந்தவள் நடுச்சாமத்தில் பெரிதாக சிரிக்க ஆரம்பித்தாள். திவ்யா, திவ்யா, ஏய் திவ்யா, ஏய் என்ன தொந்தரவு செய்யாத, நான் சிரிக்கணும். என்னது சிரிக்கணுமா? ஏய் என்ன வளர்ற, போடா அந்த பக்கம். கதி கலங்கி போனான் அவன். பதட்டத்தில் எழுந்து லைட்டை போட்டான். அட என்னாச்சு, கரண்ட் போச்சா? மேலே காற்றாடி நின்றிருந்தது. உடம்பு வியர்த்தது. தலை கலைந்து பரத்தியிருந்தது திவ்யாவுக்கு. வாடிய மல்லிகை சரம் உதிரி உதிரியாய். என்ன வாசனை இது, அடச்சி! அவளை ஒரு புரட்டு புரட்டினான். குப்புற புரண்டவள் திரும்ப நிமிர்ந்து அவனை பிடித்தாள். அந்த கைகளின் இறுக்கம் அவனை அதிர வைத்தது. இருட்டுக்குள் அவள் முகத்தை தேடினான் அவன். பொட்டு வெளிச்சம் இல்லை. அவளை அப்படியே மடியில் எடுத்து போட்டுக்கொள்ள நினைத்து சம்மணமிட்டு அமர்ந்தான். அவள் கால்களை அணைத்து தூக்கப் போனான். புடவை மேல் வரை விலகியிருப்பது கண்டு இழுத்து விட்டான். அவள் பிடி இன்னும் தளராதது இவனை அச்சப்படுத்தியது.
விசு விசுவென்று அவளிடமிருந்து பெருமூச்சு. எழுந்தால்தான் தீப்பெட்டி தேடலாம், விட்டால்தானே. திவ்யா, ஏய் திவ்யா! பதில் இல்லை. இனம் புரியாத உளறல்கள் அவளிடமிருந்து. விடுபட்ட வாழ்க்கை, ஈடேறாத ஒருத்தி. நாம இப்போ வீடு கட்டினா தனியாத்தான் இருக்கணும். தனியான வீடுகள் அவனை தடுக்கின்றன. உங்களுக்கு பிடிக்கலையா? அவன் பதில் சொல்லவில்லை. அவன் அலுவலகம் சென்ற பிறகு அவள் தனியாய்த்தான் இருக்கிறாள். வாச கேட்டை பூட்டு, பிறகு திண்ணை கேட்டை பூட்டு என்பான். கொல்லைப்புறம் கிரில் கேட்டு, உட்கதவு தனித்தனியாக பூட்டியிருக்கிறதா என்று பார்ப்பான். வியூவர் வைத்தான் உரால் கதவுக்கு. அது வழியே அவள் பார்க்க வேண்டுமாம். அது அவன் செலவு, வாடகை வீட்டுக்கு அவன் செய்த வசதி. தனிமை அவனை மருள வைத்தது போல் எண்ணி அவளுக்கும் அதுதான் என்று கவலை கொண்டான். தனித்த வீடுகள் அவனை விரட்டின. மனிதர் தனித்திருப்பதில்லை, பலரோடு உறவாடிக் கொண்டிருக்கிறார்கள் மனதில். நான் தனியன் இல்லை அவன் சொல்லிக் கொண்டான். நான் கிளம்பிட்டேன், நீ வீட்டில தானே இருக்க கேட்டுக்கொள்வான். அந்த தனித்த வீட்டின் ஒன்றிலிருந்து திவ்யா வருவது போல் தோன்றியது இவனுக்கு. நான் இங்கதான் இருக்கேன், வாங்களே. என்ன வேகமா போறீங்க? தன்னுணர்வு பெற்றான். திரும்பி பார்த்தான். அவள் தள்ளி வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் கவனித்தான், காலிலும் செருப்பிலும் சகதி அப்பி இருந்தது. சி, இது எப்படிப்பட்டது? அப்படியே நின்றான். என்னாச்சு? நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு போறீங்க. இங்க அடிக்கிற காத்துல கேக்கல போலிருக்குன்னு தான் கத்தினேன். கண்கள் எதையோ தேடின. போதும் வா போவோம் என்று அவன் திரும்பி நடந்தான். இடம் பார்க்கலையா? ஏதுமறியாமல் கேட்டாள் அவள். இங்கதான் ஏதோ ஒண்ணு, வா போவோம். சாலையை ஒட்டியிருந்த ஓடையில் கை கால் முகம் கழுவிக்கொண்டான் அவன். சற்று பொறுத்து வந்த பேருந்தில் ஏறிக்கொண்டார்கள் அவர்கள். அவன் பார்வை அந்த தனித்த வீடுகளின் பக்கமே இருந்தது. அவை அவன் கூடவே வந்து கொண்டிருந்தன. நீண்ட வயல்களினூடே தூரம் விலக்கி நின்றாலும் பார்வையிலிருந்து அவை மறைய மறுத்தன. ஒரு ஒற்றை பனை தென்பட்டது அப்போது. குனிந்து அதன் உயரத்தை நோக்க முற்பட்ட போது அதன் நேர்கூற்றில் தனித்த அந்த வீடு. அதிலிருந்துதான் அவள் அழைத்தாள். அவன் தன் மனைவியின் கைகளை இறுக பற்றிக் கொண்டான். பொது இடத்தில் அவனின் செய்கை அவளுக்கு வியப்பாயிருந்தது. நன்றி, வணக்கம்.